போன்ல அப்படியே வயித்த சாப்பிட்ட ஒரு கடலை.
அரவிந்த் இந்தா கருவேப்பிலை.
என்னடாச்சு, அடுப்பு அணைஞ்சிருச்சா?
ஏய் ரெண்டு அடுப்புமே அணைஞ்சிருச்சு.
பெரிய மாஸ்டர் செஃப் இவரை பாருங்க, இவர் வந்து இறங்க மாட்டார் போல இருக்கு தலைவரை கீழே.
ஏய் அது இவ்வளவையும் போடக்கூடாது ப்ரோ, அது எல்லா இதுக்குமே அரைக்கும்.
ஆ நீ போடுறாங்க
ஏய் ஆப்ப வச்சிருக்கீங்களாடா?
அடுத்து பட்டை இதெல்லாம் போடுறோம், கிராம்பு இதெல்லாம்.
பட்டை பண்ணி பேசுறது அங்க கேட்காது.
வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்க.
சட்டியில எண்ணெயே காயில எங்கடா போடுது?
ஏய்
ஏய் இது யாருது? அழுக்கு துணியா?
ஆ தொட பிரியா சுத்தி தொட.
ஏய் அந்த இது போடுறோம் வெங்காயம், அந்த கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் தேடுறா சித்தி, அதை எடுங்க.
எது எங்க?
ஏய் பீரோ உடைச்சிட்டீங்க போடா அங்கிட்டு.
இங்க கொடுங்க, நான் போடுறேன். ஏய் என்னடா நீங்க போடுற?
அங்க இருக்கா செவுத்து அடிக்காத.
ஏய் சஸ்திகா அல்வா இங்க உட்காரு. ஏய் ஏய் ஏய்
இது என்னது?
புள்ள அப்படியே போட்டு விட்டுருங்கண்ணே.
வெங்காயம். அப்படி எங்கேயும் கொஞ்சம் ஃபோக்கஸ் வச்சுக்க சரியா? சமையலையும் ஃபோக்கஸ் வச்சு எங்கேயும் ஃபோக்கஸ்.
ஏய் இத பாரு வந்து இடையில ஆடிக்கிட்டே கிடக்குறான்டா.
ஏய் உப்பு எடுத்துருவாங்க.
தக்காளி அரைக்கவே இல்லடா நீங்க.
ஏய் இன்னும் வதங்க விட்றா கூட நான் வதக்குறேன்டா.
இருற வணங்கிட்டுட்டான் இருறா.
அரே தக்காளி என்ன அவங்க அரைக்கல.
இன்னைக்கு டீ சமையல் தான்.
ஏய் நான் நானே பண்றேன், நீங்க போங்க. இறால் மட்டும் நான்.
ஆமா என்னைய சொல்லிடுவான் வேணாம்.
அதுக்கு நீங்களே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துக்காதீங்க. இப்போ கார்த்திக் ஒரு நாலஞ்சு தக்காளியை மட்டும் போட்டு போய் அரைச்சிட்டு வந்தாரு.
அங்க வீடியோ எடுப்போம்.
ஃப்ரான்ஸ் அடுத்து என்ன போட போறீங்க?
இஞ்சி பூண்டு போடுறோம்,
இஞ்சி பூண்டு போடணும். தக்காளி லாஸ்டாவா?
தக்காளி லாஸ்ட்.
அப்ப அது இஞ்சி பூண்டு இல்லையா, ஆனியனா? ஃப்ரான்ஸ் அவன் சமைச்சிட்டு இருக்கான், நம்ம என்ன ஃப்ரான்ஸ் பண்ணலாம்? நம்ம நம்ம சோறு வைப்போமா? நேற்று குழஞ்சிட்டு சோறு. ஆ சரி ரைட்டு. ஃப்ரான்ஸ் நீங்க ஏன் சும்மா நிக்கிறீங்க, வேடிக்கை பார்க்குறீங்களா? ஆ சோறு வை போடுறா. ஏதாவது ஆக்ஷன் காமிடாங்கிட்டு உயிரை கொடுத்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஏய் சமைக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
என்ன பண்றீங்க? பிராணா? என்னது அது?
ஆமா, ப்ரான்.
ஆ பிராணா? இப்படியே மண்ணு மண்ணு மாதிரியே நின்றுட்டு தலைவர் நல்லா சமைச்சிட்டு இருக்காப்புல. நல்லா சட்னி, தக்காளி சட்னியா தலைவரே? ஆ தம்பி நான் வரமாட்டேன். என்னடா தக்காளி சட்னியா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ராட்டு பிரான் சமையல் தக்காளி சட்னி செஞ்சுட்டு இருக்காரு தலைவர். நீங்களே பார்த்துட்டு இதுக்கு ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்க. தின்றாத
நாட்டு இறாலு இது வந்து எங்கேயுமே கிடைக்காதுப்பா. நம்ம ஊர்ல ஸ்பெஷலா பிடிக்க சொல்லி இன்னைக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா பொய்யா சொல்றாரு. நாட்டு இறாலு ஊர்லயே கிடைக்காத கதையை அடிச்சு நவுத்துறாப்புல தலைவர்.
இது வந்து ஆத்துல பிடிக்கிற இறாலு.
ஆத்துல பிடிக்கிறதா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இறால் வந்து ஆத்துல பிடிக்கிறதா, இது எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
அதான் அதான் இங்க பாருங்க, சிவப்பு.
ஆ, சிகப்பு வருது.
சகப்பு இறால் இருக்கு பாருங்க, அங்க பாருங்க.
ஆ அந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் ஒரு தரணி ஒரு கிண்ணத்துல நான் சொல்ற அளவு போட மிளகாத்தூள் சீக்கிரம் வா.
சித்தி சித்தி அண்ணன் வந்து சமைக்கிறாரு, உங்களோட கருத்து என்ன அதை பத்தி? ஆ
தம்பி வந்து சமையல்ல வந்து ஃபேமஸுங்க.
ஆ சமையல்ல ஃபேமஸா?
பையன் வந்து ஆமாங்க.
துபாக்கூர் சமையல்.
சமையல் வந்து எந்த ஊர்ல தம்பி வந்திருந்தான்?
லாஸ்டா போடுறேன்.
வெளிநாட்டுல தம்பி.
ஆ சவுதி.
அந்த பையன் வந்து வெளிநாடு போயிருந்தாருங்க, சவுதிக்கு. இது வந்து சவுதி
எங்க பெரியம்மா அவங்க.
ஆ
சமையலுங்க. எடுத்து விடுறேன்.
ஆ
ஆ யா இந்த கலை ஏன்
என்னென்ன போடணும் சொல்லு.
அதனால தம்பி வந்ததும் தம்பி தானே சமையல்லாம் வீட்டுல.
ஆ தாரணி தான் மசாலாவா?
இது நல்லா டேஸ்ட்.
ஓ ஆமாப்பா, இதான் மசாலா.
எங்க எங்கே பார்த்து சொல்லிடு, அதான் மசாலாவா? ஏ குரங்கு டேய்
கூட்டி கொடுவா பண்றீங்க.
என்ன தம்பி போட்டிருக்க?
இந்தடா.
மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டு அது அப்படியே போட்டுக்கலாமே ப்ரோ.
உலக வச்சுனா நேரம் சோறு வச்சுடாதீங்க. யார் சொல்ல மாட்டாங்க. ஏய் யார் சொல்ல மாட்டீங்க?
தண்ணி எடுத்துரும்.
தனியா
எதுவுமே இல்லை.
டேஸ்ட்டுக்கு பார்க்க கொடுக்குறாரு.
உப்பு போட்டியா?
வாங்க, டேஸ்ட் எப்படிங்க இருக்கு ஜி, சொல்லுங்க. கொதி ஆ என்னது புரியல.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆ உப்பு போட சரியாம்மா, கொடூரமா இருக்கு வீடியோல.
லைட்டா உப்பு போட்டா சார்.
டேஸ்ட் பார்க்க போறோம். ஆ நல்லா இருக்கா? அது கரெக்டாக இருக்கு. பையன் நல்லா சமைச்சிருக்கான், நல்லா இருக்கு. உப்புமே நல்லா தான் இருக்கு.
சவுதி சமையல்னு சொல்லு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டேஸ்ட்லாம் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நாட்டுக்கோழி அப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கனு, ப்ரானு எல்லாமே போட்டு ஒரு நவுத்து நவுத்தி எஞ்சாச்சு. நம்ம ப்ரான் செஞ்ச வீடியோ மட்டும்தான் காமிச்சோம். மறக்காமல் நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிடுங்க.